சார், இப்போ EWS இருக்கட்டும் இல்லை கிரீமி லேயராக இருக்கட்டும், இப்போ தமிழ்நாட்டுக்கும் மற்ற ஸ்டேட்ஸ்லையுமே வந்து இது அமல்படுத்தப்பட்டிருக்கு, கிரீமி லேயர் வந்து அமல்படுத்தப்படலை அப்படின்லாம் இருக்கு இல்லையா? அது இப்போ தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான பொசிஷன்ல EWS இப்போ அமல்படுத்தப்பட்டிருக்கா, கிரீமி லேயர் அமல்படுத்தப்பட்டிருக்கா, கிரீமி லேயர் எல்லா மாநிலங்களையும் அமல்படுத்தப்பட்டிருக்கா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இதில் என்னன்னா, இது வந்து மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு மிக முக்கியமான சட்டங்கிறனால இது எல்லா மாநிலங்களிலும் இன்னைக்கு நடைமுறையில் இருக்குது. ஏன்னா இது வந்து கிரிமிலேயர் அடிப்படையில் வழங்கப்படுகிற EWSங்கிறது வந்து இருக்குது.
எது எல்லா மாநிலங்கள்லயும் இருக்கு?
ஏன்னா இது உச்சநீதிமன்றத்தினுடைய ஆணைங்கிறனால எல்லாரும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆனால் அது எதை பாதிக்குது அப்படின்னா, ஏற்கனவே இடஒதுக்கீடு பெற்றுக்கொண்டிருக்கிற சமூகத்தினுடைய உரிமையை வந்து பாதிக்கிறது. இப்போ நீங்கள் எவ்வளோ நாள் என்ன சொன்னீங்க? இடஒதுக்கீடு வந்தால் தகுதி போயிடும், திறமை போயிடும். அப்போ இந்திரா சகானி வழக்கில் என்ன சொன்னீங்க? அதுக்கு முன்னாடி செண்பக துரைராஜன் வழக்கில் என்ன சொன்னீங்க? அல்லது ஒரு 50 ஆண்டு காலமாக என்ன வாதத்தை முன் வச்சுங்க? இடஒதுக்கீடு வந்துச்சுன்னா தகுதி திறமை போயிருன்னு சொன்னீங்க. அப்படின்னா உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கும்போது தகுதி திறமை என்னவாகும் இல்லையா? அப்போ அது வந்து அந்த வாதமே அடிப்படையே தவறானது. அப்போ உச்சநீதிமன்றம் அளித்திருந்தாலும் கூட, அதுன்னு சொல்ல போனீங்கன்னா அந்த சட்டம் 24 மணி நேரத்தில் பாஸ் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோ வந்து கோரிக்கைகளை அரசுக்கு வைக்கிறோம், அது ஆண்டு கணக்கில் கிளப்பில் கிடக்கு. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான கட்சி ஆட்சியில் இருக்குது, அந்த குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான நலன்கள் சார்ந்த இந்த சட்டத்தை 24 மணி நேரத்தில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுறாங்கன்னா இது ஒன்றே நல்ல சாட்சி, இன்னமும் அவர்கள் அதிகார வர்க்கமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். அந்த அதிகார வர்க்கத்தினுடைய பயனை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணுங்கிறது தான் சமூக நீதி. அந்த MandalCommission அடிப்படையில் முதல்ல ஒருத்தருக்கு வேலை வாய்ப்பு வழங்கினாங்க. அவர் பேர் வந்து ராஜசேகர ஆச்சாரி. அவர் ஆந்திர மாநிலத்தை சார்ந்தவர். அவருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஃபஸ்ட்டு மண்டல் கமிஷனோட பெனிஃபிஷராக அவருக்கு ஆர்டர் கொடுக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணாங்க, நான் வந்து விபி சிங்கை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் நான் ஆணை பெற்றுக்கொள்வேன்னு சொன்னார். ஆனால் அன்னைக்கு இருந்த பிஜேபி அரசாங்கம் அப்படின்னு போய் சந்திக்கக்கூடாதுன்னு அவரை தடுத்தாங்க. அன்னைக்கு அமெரிக்காவில் ரத்த சுத்திகரிப்பு பணிக்காக அமெரிக்காவில் இருந்தார் விபி சிங். இதை பத்திரிகையில் பார்த்த உடனே என் உயிரே போனாலும் பரவாயில்ல, ராஜசேகர் ஆச்சாரி நீங்கள் என்னை வந்து பார்த்தா தான் அது சட்டவிரோதம், நான் உங்கள் வீட்டுக்கு வரேன்னு போய் அவரை பார்த்து மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சார். அப்போது ஒரு ஒடுக்கப்பட்டு கிடக்கிற இந்த சமூகம் மேலே வருவதற்கு எவ்வளவு தடைகளை உருவாக்க முடியுமோ அவ்வளவு தடைகளை உருவாக்குறாங்க. அதில் ஒன்று தான் இந்த எக்கனாமிக்கலி பொலிட்டிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிறது.
வீக்கர் செக்ஷன்.
அப்போ இது யாருக்கானது அப்படின்னா, முழுக்க முழுக்க ஏற்கனவே அதிகாரத்தை துய்த்தவர்கள், அதிகாரமாகவே இருக்கிறவங்க, அதிகார மையமாகவே இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக கொடுக்கப்படுகிற போனஸ். நம்ம பசியோடு இருக்கிறவனுக்கு சாப்பாடு போடணும்னு கேட்குறான், ஆனால் அவங்களுக்கு மறு சாப்பாட்டுக்கு போடுறதுக்கு என்ன வழி, அதை தான் செய்திருக்கிறார்கள். அதனால அது வந்து சமூக அநீதியானது.
சார், ஆனா இப்போ உயர் சாதியினருக்கு வந்து அந்த இடத்துல வந்து இப்போ மறுக்கப்படுது. இப்போ நான் வந்து நிறைய மார்க் வாங்கினாலுமே வந்து என்னால வந்து படிக்க முடியல அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து வைக்கிறாங்களே, என்ன எனக்கு சீட் கிடைக்க மாட்டேங்குது, என்னை விட கம்மியா படிச்சவங்களுக்கு இப்போ அப்போ 1950களில் வைக்கப்பட்ட அதே ஒரு வாதத்தை தான் இப்போ வரைக்கும் வந்து முன் வைக்கிறாங்க. ஸோ அதை ஏன் நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, என்னன்னா இப்போ இங்கே இருக்கக்கூடிய சமூக சூழல்ல சமூக அதிகாரம், அரசு அதிகாரம், சமய அதிகாரம், அரசியல் அதிகாரம் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திட்ட இருக்கு. இங்க முதல் தலைமுறையா படிக்க வர்றவனோட ஏற்கனவே காலங்காலமாக படிச்சுட்டு அதிகாரத்தோடு இருக்கிறவங்கள எப்படி ஒன்றா நீங்கள் காம்படிட் பண்ண முடியும்? அது எப்படி நம்ம சரியா இருக்க முடியும்? அப்படி சொல்ல முடியாது. அதனால முதல் தலைமுறையினராக வரக்கூடிய ஒடுக்கப்பட்டு கிடக்கிற பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுக்கு தான் நம்ம முதல்ல முன்னுரிமை கொடுப்பது தான் சமூக நீதியாக இருக்க முடியும். இப்போ நான் நல்லா படிக்கிறேன், நான் நிறைய மார்க் வாங்கிட்டேன்னா உன்னுடைய சமூக சூழல் என்ன? உங்கள் வீட்டில் எல்லாரும் படிச்சிருக்கீங்க, உங்கள் அப்பா வந்து ஏற்கனவே அரசு பணியில் இருக்கார், உங்கள்கிட்ட நிலம் இருக்குது, உங்கள்கிட்ட சமூகம் சார்ந்த எல்லா சகல வசதிகளும் இருக்கிற நீங்கள் 90 மார்க் எடுக்கிறதுக்கும் ஒரு கூலி வேலை செய்கிற ஒரு ஏழை விவசாயியின் பிள்ளை அல்லது ஏதோ ஒரு உடல் உழைப்பு சார்ந்து வேலை செய்கிற ஒரு விவசாய ஒரு தொழிலாளியின் பிள்ளை 60 மார்க் எடுக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. அப்போது இதில் மார்க் யாரு கூட எடுத்தாங்கங்கிறது பிரச்சனை இல்லை, யாருக்கு கொடுக்கணுங்கிறதான் பிரச்சனை, யார் உள்ளே வரணுங்கிறதான் பிரச்சனை. அதுக்கு ஒரு அளவுகோலாக நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்னா மதிப்பெண்ணை வச்சிருக்கிறோமே தவிர, நம்ம கட் ஆஃப் வச்சிருக்கிறோமே தவிர 100 மார்க் எடுத்துட்டா எனக்கு கொடுக்கணும் அப்படின்லாம் ஒன்று கட்டாயம்லாம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் தளங்கள் நிறைய இருக்குது, சரிங்களா? சரி, அப்படி வேணா வச்சுக்குவோம். அப்போ என்ன பண்ணுவோம், இன்னைக்கு எத்தனையோ உயர்ந்த பதவிகள்னு நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ தகுதி தரமாக இருந்தால் ஒருத்தர் உள்ளே போயிடணும் கொடுத்துருன்னு சொல்கிறீங்களா, அப்புறம் ஏன் அனைத்து சாதியினர் அர்ச்சகராகன்னு சொன்னால் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? நான் வேதம் படிச்சிருக்கேன், எனக்கு மந்திரம் ஓத தெரியும், என்னையே அர்ச்சகர் ஆக்கணும்னு சொன்னால் கேத்து கேஸ் போடுறீங்க. 18 பேர் போய் எதுக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகிறதுக்கு எதுக்கு தடை வாங்குனீங்க? தகுதி தரம் இருந்தால் போகலாம் தானே. அப்போ எனக்கு நான் வேதம் படிச்சுட்டேன்னா எனக்கு அந்த தகுதி வரணும்ல, ஏன் அது மட்டும் மறுக்கப்படுது? அப்போது பிறப்பின் அடிப்படையில் கற்பிக்கப்படுகிற சாதிய இழிவு ஒழிக்கப்படணுங்கிறதுக்காக தான் இடஒதுக்கீடு கொண்டு வந்திருக்கு. அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், சாதி சான்றிதழை பார்த்து விட்டு படிக்கக்கூடாத சாதி வெளியே போடான்னு வகுப்பறைக்கு வெளியே வரட்டின சமூக நீதியா, சாதி சான்றிதழை பார்த்துட்டு நீ தாண்டா உள்ள படிக்கணும் முதல்ல உள்ள போடான்னு சொல்றது சமூக நீதியா? அப்போ இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய ஒரு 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 இடதுசாரி திராவிட இயக்க சித்தாந்த அரசியல்ல நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சமூக நீதி அடிப்படையில் சாதி பார்த்து அவர்களுக்கு படிக்க வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்றோம். இன்னொன்று என்னன்னா, நீங்க பொருளாதாரத்துல முன்னேறி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, நிறைய தொழில் சார்ந்த வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொடுங்க. இப்ப அரசு நிர்வாகம் என்கிற இந்த அதிகார கூட்டமைப்புல எல்லாரும் வந்து உக்காந்துருக்கிறோமா? என் பிரச்சனை யார் பேசுவா? என் பிரச்சனை நீங்க ஒரு நாள் பேசவே முடியாது. ஒரு பெண்ணினுடைய பிரச்சனையை ஒரு ஆண் பேச முடியுமா? அது எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் சரி, எவ்வளவு கோட்பாடு பேசணும்னாலும் பேசவே முடியாது. அப்போ அவன் வழி அவன் தான் வந்து பேசணும். இவ்வளவு சமூக நீதி பேசுறான்ல, ஒரு புதிரை வண்ணார் எனப்படுகிற ஒரு மிக ஒடுக்கப்பட்டு கிடக்கிற விளிம்பு நிலை சமூகம், அவங்க இடஒதுக்கீட்டின் பயன் போயிருச்சா? இன்னைக்கும் குறவர் சமூக மக்கள், நரிக்குறவ என சமூக மக்கள், அவங்க தங்கறதுக்கு ஒரு வீடு உருவாக்கி கொடுக்க முடிஞ்சதா? அவங்களுக்கு வந்து இந்த சமூகத்தில் நம்ம அங்கீகரித்து ஏற்றுக்கிட்டோமா?
அதான் சார், இப்போ
இது மாதிரி எத்தனையோ சமூகங்கள் இருக்கிறாங்கல்ல. அப்ப இன்னும் இது வந்து முழுமையா நடைமுறைக்கு வரல. அப்படி வராத பட்சத்துல இவங்கெல்லாம் முன்னேறிட்டாங்க, ஒரு ஜென்ரேஷனுக்கு நீங்க கொடுத்த உடனே எல்லாரும் முன்னேறிட்டாங்கன்னு சொல்ற வாதமே போலியானது, தவறானது. காலங்காலமா ஒரு 3000 4000 ஆண்டுகளை அனுபவிச்சுட்டு இருந்த நீங்க இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு கொடுக்குற 69 80 மாற்றணும், காம்பன்சேஷனும் சேர்த்து கொடுக்கணும், இழப்பீடும் சேர்த்து கொடுக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக இருக்கிறதே பிடுங்கணும்னு நினைக்கிறது தான் சமூக நீதி.
சார், இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா, இன்னும் இன்னும் நிறைய சமூக மக்களுக்கு வந்து அன்றாட இதுவே போய் சேரல, வீடு இந்த மாதிரியான விஷயங்களே வந்து இன்னும் கிடைக்காம ஒரு சூழல் தான் இருந்துட்டு இருக்குன்றப்போ ரிசர்வேஷன் வந்து ப்ராப்பரா ஒர்க் ஆயிட்டு இருக்குன்னு நம்பலாமா சார்? ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பொசிஷன்லயுமே வந்துட்டு சொற்பமான ஓபிசி சார்ந்த மக்கள் தான் இருக்கிறாங்க. பெரிய அளவுல வந்து உயர் சாதி மக்கள் தான் வந்து பணியில இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ரிசர்வேஷன் ப்ராப்பரா ஒர்க் ஆகுதான்ற ஒரு பெரிய கேள்வி வருது.
இல்லை, ரிசர்வேஷன் நீங்கள் எப்படி பார்க்கணும்னா, மத்திய அரசு அலுவலகங்கள் நடைமுறைப்படுத்துவது என்பது வேறு, மாநில அரசு நடைமுறைப்படுத்துவது.
ஓகே.
மத்திய அரசினுடைய உயர்கல்வி நிறுவனங்களில் எத்தனை ஓபிசி படிக்கிறாங்க, எத்தனை ஓபிசி பேராசிரியர்கள் இருக்கிறாங்க, எத்தனை தலித் மாணவர்கள் படிக்கிறாங்க?
அதுதான் நான் சொன்ன மாதிரி ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க.
இல்லை.
ஆமா.
அப்போ தகுதி திறமை இருந்தால் கூட ஏன் நீங்கள் ஐஐடி ஐஐஎம்ஓ எல்லாருக்கும் ஓப்பனாக வைக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு தகுதி திறமை தானே வேணும். அதே அளவுக்கு மார்க் எடுத்துகிட்டு வந்த எத்தனை பிள்ளைகள் அங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க? அந்த சூசைட்னு எத்தனை தடவை நீங்கள் வந்து மூடி மறைச்சிருக்கிறீங்க? ஆந்திராவை சார்ந்த ஒரு தேசிய அளவில் நடைபெற்ற தேர்வில் முதல் மார்க் வாங்கின பையன் இதே சென்னை ஐஐடியில் இறந்து போகிறான். கேட்டதுக்கு அவன் வந்து சூசைட் பண்ணி செத்து போயிட்டான் அப்படின்னு கதையை முடிச்சிட்டாங்க. இது வரைக்கும் உயர்கல்வி நிறுவனங்களில் மத்திய அரசின் உயர்கல்வி நிறுவனங்கள் நடந்த படுகொலைகள் பற்றி ஒரு முறையான விசாரணை நடத்தலாமா? அதில் தெரிஞ்சு போயிரும்ல. அப்போ அது மாதிரி இருக்குது. இப்போ மாநில அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தில் இடஒதுக்கீடு எப்படி இருக்குன்னா, இன்னும் எந்த துறையிலும் 100% நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை. எந்த துறையிலும் எந்த குறிப்பிட்ட வகுப்பினருக்கும் 100% நடைமுறைப்படுத்தப்படவே இல்லை. இங்கே இருக்கிற ஆட்சி திராவிட இயக்க அரசுகள் சொல்கிறாங்க, நாங்கள் சமூக நீதியை கடைபிடிக்கிறோம். ஆனால் அவங்களே இன்னும் 100% செய்யலை. அந்த குற்றச்சாட்டு தானே வைக்கிறோம்.
ம்.
இப்போ அண்மையில் நீங்கள் வந்து திருமாவளவன் ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, துப்புரவு பணியாளர்கள் கோரிக்கையில் அதில் எனக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்கிறார்.
துப்புரவு பணியாளர்கள்.
ஆனால் அந்த கருத்தை தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு ஒரு திரிபுவாத தன்மையோட ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. என்னன்னா, இங்கே வந்து மலமல்லுகிறவன் மலமல்லணும்னு நீ நினைக்கிற நினைப்பே தப்புடாங்கிறார். திருமாவளவனுடைய வாதத்தை இங்கே எப்படி திசை மாற்றுறாங்க பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அங்கே வந்து நம்ம வந்து எக்கனாமிக்கலி பொலிட்டிக்கல் எக்கனாமிக்கல் வீக்கல் செக்ஷனுக்கு கொடுத்துடலாமா 10% வருவீங்களா? ஏன் அங்கே கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்போ இருக்குல்ல. அப்போது அதை வந்து எந்திரமயமாக்குங்க.
ஒருவேளை அப்ப
எதை எந்திரமயமாக்கணுமோ அதை அது வந்து மனிதமயமாக்கி வச்சிருக்கிறோம். எதை வந்து எல்லாருக்கும் நீங்கள் வந்து எந்த மக்களுக்கு கொடுக்கணுமோ அதை கொடுக்க மாட்டேங்கிறோம். அப்போ
திருமாவளவன் அவர்களுடைய கருத்து வந்து இந்த நேரம் வச்சது தவறுன்னு எடுத்துக்கலாமா இல்ல எப்படி சார்?
எந்த நேரம்னாலும் கருத்து ஒன்று தானேங்க.
ஆமா.
சொல்கிற கருத்தில் குற்றம் இருக்கா? அது எப்போ சொன்னால் என்ன?
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த கருத்து சொல்லுவதற்கான சூழல் வருகிற போது அந்த கருத்து வைக்கிறார். அதை எப்படி நீங்கள் தப்புன்னு சொல்லிட முடியும் இல்லையா?
ம்.
அப்போ திருமாவளவன் சொன்னது சரிதான். இன்னும் அவர் ஒரு அரசியல் முழக்கம் வச்சிருக்கிறார், அதை பற்றி யாரும் பேசுறது இல்லை. என்னன்னா, எளிய மக்களுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம். எளிய மக்களுக்கு அதிகாரம்னா என்னது? எளிய மக்களுக்கு அதிகாரம்னா வெறும் எலெக்ஷன் நின்று ஓட்டு போட்டு எம்எல்ஏ எம்பி ஆகிறது மட்டும் இல்லை, அடிப்படையில் ஒரு அரசு சார்ந்த பணி வாய்ப்பு, கல்வி சார்ந்த பணி வாய்ப்பு எல்லாம் சேர்த்து வழங்கப்படணும்.
பொலிட்டிக்கல் பவர்
அதுதான் அதிகாரம். அதே மாதிரி கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம். இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்குதா? ஏட்டளவில் இருக்குதா? நடைமுறையில் இருக்குதா? என்னமோ குடிக்கிற தண்ணியில் மலம் கலக்கலாம். இன்னும் எவ்வளோ கொடுமைகள்லாம் நாட்டில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது இல்லையா? அப்போது நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற ஒரு சமத்துவம் வரணும்னா 100% சமூக நீதியை நடைமுறைப்படுத்தணும். நம்ம என்ன வைக்கிறோம்? 93 கல்லூரிகளில் இன்னைக்கு வந்து அரசு கல்லூரிகளில் முதல்வர்கள் இல்லாமல் அரசு கல்லூரிகள் இயங்குகின்றன. நீங்கள் புதிய கல்லூரிகளை அறிவிக்கிறீங்க, அது வந்து ஏட்டில் இருக்குது. ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தை பிடிச்சி அந்த பள்ளிக்கூடத்தில் காலேஜ் தொடங்கிச்சுன்னு போர்டு வச்சிடுறீங்க. முறையான கட்டமைப்பு வசதி உண்டா? கிட்டத்தட்ட ஒரு 4000 பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்குது, இன்னும் நிரப்பப்படாமல் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் பள்ளிக்கூட ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக கிடக்கு. இன்னைக்கு கெஸ்ட் லெக்சர்னு ஒன்று போடுறோம். கெஸ்ட் லெக்சருங்கிறது சமூக நீதி பார்ப்பட்டதா? அது ஒரு அது ஒரு அது ஒரு கொத்த.
ஏன் நிரப்பாம வச்சிட்டு இருக்காங்க சார்?
அது என்னன்னா இன்னைக்கு அரசுகிட்ட நிதி இல்லைன்னு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இது ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி தரம் இருக்குது. ஒன்றிய அரசு முதல்ல ஒன்றிய அரசுன்னா ஒன்றிய அரசுல இருக்கிறவங்க அன்னைக்கு நம்மளை படிக்கக்கூடாதுன்னு விரும்பினாங்க. அதை மீறி படித்தோம். எரியறதை பிடுங்கன்னா கொதிக்கிறதை அடங்குங்கனால நிதியை பிடுங்கிட்டு நம்மளை நிறுத்தி வச்சுக்கிறாங்க. அதுக்காக அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிதி தராத போக்கினை நாம் ஏற்க முடியாது. சென்னை பல்கலைக்கழகம் ஒரு பாரம்பரியமான பல்கலைக்கழகம் இன்னைக்கு நிதி சுமையில் தள்ளாடுது. ஆசிரியர்களுக்கு 2 மாசமா சம்பளம் வரல. அதே மாதிரி பல பல்கலைக்கழகங்கள் நிதி சுமைக்கு உள்ளாக்கப்பட்டு, இதெல்லாம் செயற்கையாக உருவாக்கப்பட்டிருக்கு. இது வந்து இயற்கையாக நடக்கல, இது செயற்கையாக உருவாக்கப்பட்டு தமிழ்நாடு அரசின் கீழே இருக்கக்கூடிய கல்வி நிலையங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் சீரடைஞ்சு போகணும், பாழடைஞ்சு போகணும்னு இது ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டமிட்டு சரியாக இருக்குதுங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. அப்போது எல்லாரும் படிக்கிற வாய்ப்பு வழங்கணும். இப்போ புதிய கல்விக் கொள்கை கொண்டு வரீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக வைங்க. முதல்ல நீ கொடுக்க வேண்டிய நிதியை ஒழுங்கா கொடுத்தியா? அப்புறம் என்னத்தை கொள்கையை கொண்டு வரீங்க நீங்கள்? அப்போ அதை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் புதிய கல்விக் கொள்கை படிச்சிங்களான்னு தெரியல. ரொம்ப ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன், நான் ஒரு கல்வியாளருங்கிறதுல 483 பக்கம் தமிழில் அந்த அறிக்கை வந்திருக்கு. நான் அதை படித்தேன். அந்த அறிக்கை உருவாக்குனால ஒரு கல்வியாளர் கூட கிடையாது. முதல்ல எல்லாம் பெரிய பெரிய பண முதலைகள், முதலாளிகள் அந்த அறிக்கையை எழுதுறாங்க. அதில் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய ஒரு செய்தி எடுத்தோன்னு என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? இந்தியாவில் 44,000 கல்லூரிகள் இயங்குகின்றன, இவ்வளவு கல்லூரிகள் வேணான்னு எழுதுறாங்க. இங்கே இந்தியாவில் 150 கோடி ஜனங்க இருக்கிறோம். இந்த கல்லூரிகள் போதலை, இருக்கிற கல்லூரிகளில் கட்டமைப்பு வசதிகள் இல்லை, இன்னும் கல்லூரிகளையும் பல்கலைக்கழகங்களையும் உருவாக்குங்கன்னு சொல்கிறோம். ஆனால் கல்விக் கொள்கைங்கிற அறிக்கை என்ன சொல்லுதுன்னா 44,000 கல்லூரிகள் வேணாம், அதை இழுத்து மூடுன்னு சொல்லுது. அது எப்படி கல்விக் கொள்கையாக இருக்க முடியும்?
அது எவ்வளோ மோசமான மோசடி அது. அதில் இன்னொரு அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, கல்வி என்பது ஒரு பண்டமாக மாற்றிட்டாங்க. இப்போ எப்படி தண்ணி வந்து ஒரு பண்பாட்டு உணவுப் பொருளாக இருந்ததோ அதை பண்டமாக்கி பாட்டில் அடக்கி விற்று ஆரம்பிச்சிட்டாங்களோ அது மாதிரி ஒரு பண்டமாக மாற்றிட்டாங்க. இதை பிஜேபி கவர்மெண்ட் போன முறை ஆட்சியில் இருந்தப்போ நம்முடைய மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் வர்த்தக அமைச்சராக இருந்தாங்க. அவங்க வந்து தோஹா மாநாட்டுக்கு போகிறாங்க. அந்த மாநாட்டில் என்ன கையெழுத்து போடுறாங்கன்னா, WTO ஒரு மாநாடு கூட்டுது, வர்த்தக அமைச்சர்களுக்கான மாநாடு. அந்த மாநாட்டில் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றோம். என்ன தீர்மானம்னா, கல்வியை நீங்கள் இனிமே வந்து சேவைத்துறையிலேருந்து நீக்கிட்டு அதை வந்து ஒரு வணிக பட்டியலில் கொண்டு வரணுங்கிறாங்க. அன்னைக்கு கல்வி அமைச்சராக இருந்த அவர் போகலை. ஆனால் அம்மையார் நிர்மலா சீதாராமன் போய் அதில் கையெழுத்து போட்டாங்க. அப்போ சேவைத்துறையிலேருந்து நீங்கள் வந்து அதை வணிக மயமாக்குகிற பட்டியலுக்கு கொண்டு வந்துட்டீங்கன்னா காசு இருக்கிறவன் படிக்கலாங்கிறது தானே அதுக்கான அடிப்படை. அந்த அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நடைமுறைப்படுத்தும் போது, புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தும் போது வரக்கூடிய சிக்கல்கள் என்ன வருதுன்னா, இன்னைக்கு அது வந்திருக்கு. ஒரு கல்வி நிறுவனம் இப்போ நம்ம இந்தியாவில் நடத்துகிறோம், அதே நேரத்தில் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் உள்ளே வரப்போகிறாங்க. அதுக்கும் அந்த ஒப்பந்தத்தில் வழி இருக்குது. அவன் என்ன சொல்கிறான், சந்தை பொதுவானது, பண்டம் பொதுவானது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு அரசு சலுகை வழங்குச்சுன்னா நான் எப்படி வந்து ஒரு சந்தையில் வந்து காம்படிட் பண்ண முடியும்? நீங்கள் அரசு நிறுவனத்துக்கு சப்சிடி கொடுக்குறீங்க, சப்சிடி கொடுக்கறதுனால குறைஞ்ச விலையில் 4000 ரூபாய், 5000 ரூபாய், 10,000 ரூபாய் கட்டி படிச்சிட முடியுது. அப்படி நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நான் 2 லட்சம் ஃபீஸ் வைக்கும்போது என் கடைக்கு யார் வருவா? அதனால கடை ஒன்றா இருக்கணும், ஆனால் வரி நீங்கள் வந்து 100% காசு கொடுத்து வாங்குற பண்டமாக இருக்கணும்னு அந்த மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க. அதை எப்படி கல்விக் கொள்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுன்னா, அதுக்காக வந்தது தான் இந்த கல்விக் கொள்கை. அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுன்னா, ஒரு கல்வி நிறுவனம், ஒரு கல்லூரி தினந்தோறும் 25,000 மாணவர்களை கையாளுகிற திறன் பெற்றதாக இருக்க வேண்டும். சாதாரண ஒரு காலேஜ் எவ்வளோ பேர், ஒரு 10,000 பேர், 5,000 பேர், 8,000 பேர் இருப்பாங்க. 25,000 பேருன்னா அதுக்கு நீங்கள் பெரிய மாஸ் ஸ்ட்ரக்சர் வேணும். அதை யார் உருவாக்க முடியும்? கார்பரேட் கம்பெனிகளை தவிர, உலகத்திலிருந்து வரக்கூடிய பன்னாட்டு முதலாளிகளை தவிர அப்படி ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்க முடியாது. அப்போ ஏற்கனவே கல்லூரி நடத்திட்டு இருக்கிறவங்களாம் கடையை பூட்டிட்டு போக வேண்டியதுதான். அப்போ 25,000 பேர் ஒரு நாளைக்கு பர் டே வரணும். ஒருவேளை அப்படி வர முடியாமல் போனால் ஏற்கனவே கல்லூரிகளாக இயங்கி கொண்டிருக்கிறவர்கள் பக்கத்தில் இருக்கிற பல்கலைக்கழகத்தோடு அட்டாச் பண்ணிடுங்க. என்னவா அட்டாச் பண்ணும்? அந்த காலேஜ் ஒன்று லைப்ரரியாக கன்வெர்ட் பண்ணுங்க, இல்லைன்னா ஆய்வகங்களாக கன்வெர்ட் பண்ணுங்க அப்படின்னுங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்லூரிகள்லாம் மூடுங்கன்னு அர்த்தம். அடுத்து தாங்க ரொம்ப முக்கியம் என்னன்னா, அந்தந்த கல்வி நிறுவனங்கள் தங்களுக்கான நிதியை தாங்களே வந்து திரட்டி கொள்வதற்கான சூழலை உருவாக்கி கொள்ள வேண்டும். அப்படின்னு என்ன அர்த்தம்?
நான் சப்சிடியை நிறுத்திடுவேன், நீ காசு கொடுத்து பையங்கள்கிட்ட காசு வாங்கிட்டு கல்வி சொல்லிக் கொடுன்னு அர்த்தம். அப்போ சேவை பண்டமாக மாறிடுச்சு, பண்டம் யாருக்கு பயன்படுற பொருளாக மாறிடுச்சு பாருங்க. அப்போ இங்கே இந்தியாவில் மிகவும் விளிம்பு நிலை சமூகமாக இருக்கிற மக்கள் முதல் தலைமுறை இப்போ தான் படிக்க வந்திருக்கோம். அதுக்குள்ளவே நீங்கள் காசு இருந்தால் தான் படிக்க முடியுங்கிற ஒரு சந்தை மனப்பான்மைக்கு இங்கே உருவாக்கிட்டீங்கன்னா ஏழைங்களுக்கு எங்கேருந்து கல்வி கிடைக்கும்?